Talk with Ravi.
வணக்கம் அன்பு உறவுகளே. எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவிருக்கின்ற வார்ட் செவன் தேர்தலிலே களமிறங்குகின்ற எங்கள் அன்புக்கும் நட்புக்கும் உரிய அன்பு சகோதரர் கிள்ளி வளவன், எல்லோராலும் கிள்ளி என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற கிள்ளி செல்லையா அவர்களை யுகம் கலையகத்திலே சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் கிள்ளி.
வணக்கம் கணபதி அண்ணா, ரவீந்திரன் அண்ணா. வணக்கம் யுகம் வானொலி, யுகம் டிவி அன்பருக்கும் வணக்கம்.
சரி, நல்லது. இன்னும் ஒரு சொற்ப தினங்கள் தான் இருக்கிறது எலெக்ஷனுக்கு. எப்படி இருக்கிறது உங்களுடைய அதற்கான முன் ஏற்பாடுகள்?
எங்களோட தேர்தல் நடவடிக்கைகள் கேம்பெயின் ட்ரையல் நன்றாக போய்கொண்டிருக்கிறது. எங்களோட கேம்பெயினில் நிறைய ஒரு மொமெண்டம் தெரியுது. வெற்றி கனியை தட்டி பறிக்கிற நாள் நீண்ட தூரத்தில் இல்லை என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
கிள்ளி அவர்களே, என்னுடைய மனதில் எழுந்த ஒரு எண்ணத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். இந்தியாவிலே தமிழ் வளர்த்தவர்கள் எங்களுடைய நினைவுக்கு வருகின்றவர் ம பொ சி அவர்கள். தன்னுடைய வாழ்நாளில் தமிழுக்காக பெரும்பங்காற்றியவர் என்பது ஆப்போ செல்லையா என்றால் அது மிக அல்ல. அவர் தான் வாழ்ந்த நாட்டிலும் சரி, கனடா புலம்பெயர்ந்த தேசத்திலும் சரி, தமிழுக்காக நிறையவே பாடுபட்டவர். அவருடைய இரத்தத்தில் உருவானவர் நீங்கள். அதை தொடர்ந்து உங்களுடைய சகோதரர் எல்லோராலும் நேசிக்கப்படுகின்ற செந்தி உங்களுடைய அண்ணன், அத்தனை பேருடைய அந்த சமூக பற்றும் சமூக உணர்வும் உங்களை இந்த வழி நடத்தி என்ன நாள் என்ன காரணத்துக்காக நீங்கள் இந்த தேர்தலிலே களம் இறங்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் எழுந்தது?
தேர்தலில் ப பங்கு பெற்றது, தேர்தல் நடவடிக்கையில் ஈடுபடுறது வந்து எனது தந்தையார் எழுபத்தி நாலு தமிழரசு கட்சியிலிருந்தே இருக்குது. ஐயா வந்து ஆஹ் வி என் நவரட்னம், அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களோடு நடந்த ஆஹ் தமிழரசு கட்சியில இருந்திருக்கிறார். அதே நேரம் ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் நினைக்கிறேன் நடந்த தேர்தலில் ஈரோஸ் கட்சியில இது இருந்து ஒரு சுயேட்சையாக போட்டியிட்டு ஐயா பாராளுமன்றத்துக்கு தெரிவாயிருந்தேன். இப்போ பாராளுமன்றத்துக்கு போவதும் தேர்தல் நடவடிக்கையில ஈடுபடுவதும் எங்களோட குடும்பத்துக்கு புதிதில்லை. அதே போல அண்ணனும் ஆஹ் என்டிபி கட்சியின் சார்பில் மாக்கம் தோணியில் தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டில் ஆஹ் தனது தேர்தல் பதிந்திருந்தார். ஆனால் நான் கவுன்சிலராக வாரது, நான் பழ இதெல்லாம் எனக்கு ஆஹ் எதேச்சையாக நடந்தது. என்னத்துக்குன்னு சொன்னால், நான் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மார்க்கம் நகரிலே வீடு வாங்கி அங்கே மூவ் பண்ண போது அங்கே என்ன நடந்ததுன்னு சொன்னால், நான் இருந்த வீட்டை சுற்றியும் அதை சுற்றி அப்புறம் பிள்ளைகள் படிக்கின்ற பாடசாலைகளை சுற்றியும் வீதி போக்குவரத்து நெறிமுறைகள், பெடஸ்ட்ரியன் கிராஸோ ஸ்டாப் சைனோ எதுவும் இருக்கவில்லை இருக்கவில்லை.
இருக்கவில்லை. இருக்கு
அப்ப எனது பாரியார் மனைவியாரும் வந்து ஸ்டூடெண்ட் கவுன்சிலில் இருந்து அதுக்குரிய உத்தியோக நிர்வாகர் நிர்வாகத்தினர் அல்லது அதுக்குரிய தொடர்பான சிட்டியா உத்தியோகத்தர்களோட தொடர்பு கொண்ட போதும் தகுந்த பதில் கிடைக்கவில்லை. ஆனால் இப்படியே நாங்கள் மாறி மாறி செய்து கொண்டிருக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எனது வீட்டுக்கு முன்னால நடந்த ஒரு விபத்துல ஒரு ஆறு வயது ஏழு வயது பிள்ளை ஒன்று அந்த இடத்திலேயே பலியாகி ஸ்தலத்திலேயே பலியாகி, அது மட்டும் இல்லாம இன்னொரு குழந்தையும் அதுல விபத்துல உள்ளாகி அந்த சென் அந்த அந்த குடும்பத்துல ரெண்டு பிள்ளைகளும் அப்பா அம்மா அவைகள் இன்னும் அந்த விபத்துல இருந்து வெளியில வர இல்லாம இருக்கணும்.
ஸ்தலத்திலே பலியானார்.
அப்ப அப்பதான் நான் யோசிச்சேன்னா, இப்படியான ஒரு பதவியில மக்களுடைய மக்களுடைய ஒரு குரலை செவி சாய்க்கிற ஒரு ஆள் இருக்க வேணும் என்று யோசிச்சதுலதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த இடத்துல லோகன் கணபதி அண்ணா அந்த இடத்தை விட்டு எம்பிபியா போன போது அந்த விபத்து இதுக்கு நான் போட்டியிட்டேன். அந்த போட்டியிலையும் நான் ரெண்டாயிரம் வாட்ஸ்அப் மக்களின் ஆதரவை பெற்றிருந்ததால தான் இதை தொடர்ந்து பயணிக்க முடியும்.
அந்த தேர்தலிலே உங்களுடன் நான் என்னுடைய எண்ணம் செய்தால் ஐந்து பேர் உங்களுடன் போட்டியிட்டார்கள் தமிழர்.
ஐந்து தமிழர்கள் போட்டியிட்டு அதான் நீங்க நீங்கள் தான் உங்களோட யுகம் யுகம் வானொலியா அது டிவியா, ஒரு டிவி வந்து ஒரு வீடியோவும் பெற்றிருந்தீங்க நண்டுகள் என்று சொல்லி ஒரு நகைச்சுவை.
வானொலி.
அந்த அதில் அஞ்சு பேர் போட்டிட்டு இருந்தோம். ஆனால் அதிலேயும் நான் ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்றது குறிப்பிடத்தக்கது.
இப்பொழுது இன்னும் ஒரு கேள்வி, ஐந்து பேருடன் கேட்கின்ற பொழுதே ரெண்டாயிரம் வாக்குகளை பெறுகின்ற வாய்ப்பு பெற்றீர்கள். இப்பொழுது உங்களுடன் ரெண்டு பேர் தான் நீங்கள் போட்டியிடுகிறீர்கள். எட்டு பேர் இருக்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் என்று பார்க்கின்ற பொழுது இருவர். எப்படி
எட்டு எட்டு பேர் என்னோட போட்டியிடுகிறார்கள். அதில் நாங்கள் ரெண்டு பேர் தமிழர்கள். எல்லா தேர்தலில் போட்டியிடுகிறவர்களும் கெட்டிக்காரர்கள். தேர்தலுக்கண்டு வந்தவர்கள் எல்லோருமே ஆஹ் ஐயா சொல்ற மாதிரி வின்னர்கள் தான். உண்மையா அதுக்குன்னு ஒரு துணிவு துணிவு வேணும்.
கட்ஸ் இருக்கணும், கட்ஸ் இருக்கணும்.
ஆஹ் அந்த வழியா நான் அவர்கள் ஒருவரையும் குறை குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனால் எனக்கு ஒரு மனதுக்குள்ளே ஒரு தைரியம் இருக்குது. ஆஹ் மற்றது ஏ ஏன் அந்த தைரியம் என்று சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த தேர்தலில் ஒரு ரெண்டாயிரம் ஓட்ஸ் பெற்றிருந்தேன். அதுல ஒன்பது பேர் போட்டியிட்டு இருந்தார்கள். ஆஹ் அதுல ஐந்து பேர் தமிழர்கள். எல்லா தமிழர்களுமே வெரி ஒரு ஸ்ட்ராங் ஆன ஆட்கள், மிகவும் கனமான பாத்திரத்தை கொண்ட தேர்தலில் போட்டியிட்டார்கள். அந்த வகையில இந்த முறை ரெண்டு தமிழர்கள் போட்டியிடுவதனால் மக்களுக்கு நான் பரிச்சயமானவன் கூட. ஆஹ் ஏற்கனவே ஒரு கா தேர்தல் என்ற அனுபவம் இதெல்லாம் சேர்த்து எனக்கு அந்த ஆஹ் மற்ற மற்றவர்களை விட நான் முன்னோக்க போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக நம்புகிறேன்.
வாய்ப்பு இருக்கிறது. கிள்ளி, உங்களிடம் ஒரு முக்கியமான கேள்வி. நீங்கள் அருமையான ஒரு விஷயத்தை சொன்னீர்கள். தேர்தல் உங்களுக்கு பழக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, நீங்கள் ஒரு சிறந்த ஒரு பொறியியலாளர், கல்வி அறிவு இருக்கிறது, அனு அரசியல் அனுபவம் இருக்கிறது. Experience is the best teacher என்பார்கள். இந்த அனுபவம் சிறந்த ஒரு ஆசிரியர் உங்களை வழி நடத்து. ஆனால் இந்த தேர்தல் பொதுமக்களை பொறுத்தவரை அவசியம்தான். என்ன உங்களுக்கு தெரியும், ஒரு பை எலெக்ஷன் என்றால் கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு மேல் செலவாகும். இந்த பணம் அரசாங்கத்தினுடைய இல்லை, வரி செலுத்துகின்ற மக்களுடைய பணம். இந்த பணத்தை இப்படி விரயமாக்கி ஒரு தேர்தல் தேவைதானா என்ற எண்ணம் உங்களுக்கு எப்போதாவது எழுந்திருக்கிறது?
நல்ல ஒரு வினா, கொஷன். இதில் என்னன்னு சொன்னால், இது தொடர்பாக மார்க்கம் சிட்டி கவுன்சிலில் நடந்த ரெண்டு ரெண்டு டெபுடேஷன் சொல்றது, அதுக்கு போயிருந்தேன் நான். எனக்கு அந்த பை எலெக்ஷனுக்கு ஆதரவாக எதிராக எதிராக கதைக்க ஆதரவாக எனக்கு கதைக்க முடியவில்லை. என்னன்னு சொன்னால், இந்த இதுக்கு செலவாகின்ற தொகை இரு
த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட்.
அன்னளவாக த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட், ஆனால் டூ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி டூ இருநூற்றி அறுபத்தி ரெண்டாயிரம் டாலர்கள் என்று தான் மதிப்பிடுகிறார்கள். ஆனால் அது கூட போகலாம். அன்னளவாக த்ரீ முன்னூ த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்கள் முடிய இருக்கின்றது. இது மக்களின் வரிப்பணம். இது தொடர்பாக நடந்த அங்கிருந்த வாக்கெடுப்பிலே ஈவன் எங்களோட மேயர் பிராங்க் ஸ்கபெட்டி கூட இதுக்கு எதிராக தான் வாக்களித்திருந்தார். அப்ப ஆனால் ஏதாவது ஒரு வழிமுறையில ஒரு ஆளை ஒரு ஒன் இயருக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருந்தால் இந்த தேர்தல் வார ஏனென்றால் மா மாக்கம் மகர மக்கள் தான் இந்த வரிப்பணத்தை செலுத்துகின்றார்கள். அப்ப இதை நாங்கள் இதுக்கு முன்னோடியாக ஆஹ் சரியான கவலை அது இந்த வரிப்பணம் தான் அதில் போகின்றது.
ஆமாம், இதுதான் சமூக சிந்தை சிந்தனை என்று சொல்வது. நீங்கள் செய்தால் எனக்கு என்ன, அவர் அப்படி போனால் என்ன எலெக்ஷன். ஆனால் உண்மையாக நீங்கள் ஒரு கவுன்சிலராக வர முன்பே அந்த மக்களுடைய அந்த இடத்துல இருக்க மக்களுடைய வீணாவின் மீது இந்த பணம் சுமை சுமத்தப்படுகிறது என்ற அந்த ஒரு பரந்த எண்ணம், ஒரு சிறந்த எண்ணம் உங்களுக்குள் உருவாயிருக்கிறது.
பை எலெக்ஷன் வைக்க சொல்லி கேட்டிருந்தேன். எனக்கு நான் எனக்கு நான் ரன் பண்ற ஆசையிலே தொடர்ந்து இருக்கிறதால நான் ஆ ஆ ஆணித்தரமா அங்க கதைச்சிருக்கலாம் பை எலெக்ஷன் வையுங்கன்னு. ஆனா எனக்கு அதை அப்படி கதைக்க முடியல.
அதை விட மக்களுடைய நலன், மக்கள் நலம்
மக்கள் எந்த மக்களுடைய மனம் அதுல ஒரு சுயநலம் இருக்கு. என்னுடைய வரிப்பணம். நானும் மார்க்கம் சிட்டில மா நான் மார்க்கம் சிட்டியில மட்டும் இல்லை, நான் ஓட் செவன்ல தான் இருக்கிறேன். அது வெரி நல்ல ஒரு முக்கியமான விஷயம். என்னன்னு சொன்னா ஓட் செவன்ல இருக்கிற ஆட்களுக்கு தான் ஓட் செவன்ல இருக்கிற பிரச்சனை தெரியும். ரைட்? போ என்ன எந்த ரோட்ல போனா எந்த இடத்துல பள்ளம் குட்டி இருக்குன்றது ஓட் செவன்ல இருக்கிற ஆட்களுக்கு தான். எந்த ரோட்டால போனா நீ நெறி என்ன நெரிசல் இருக்குன்னு எனக்கு தான் தெரியும்.
தெரியும் நிச்சயமா.
அதான் அது
இன்னொன்று சொன்னீர்கள், உங்களுடைய அனுபவத்துக்கு இன்னொரு அருமையான சான்றாக நான் இதை நிற்கிறேன். நீங்கள் முதல் முதல் எலெக்ஷன் கிடையாது, இரண்டாம் முறை உங்களுக்கு தேர்தலில் நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தது. ஆனால் அதை ஒரு சிறந்த தோழமையோடு நீங்கள் அதை ஒருவருக்கு விட்டு கொடுத்ததாக நான் அறிகிறேன். அதை பற்றி சொல்லுங்க.
யா என்னன்னு சொன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தலில் நாங்கள் போ போட்டியிட்டோம். அதுல துரதிருஷ்டவசமாக நாங்கள் தோல்வியுடன் இருந்த, அது காலிட் உஸ்மான் அவர்கள் தான் அதில் வென்றிருந்தார்கள். அடுத்த தேர்தலில் அவர் போட்டியிட போட்டியிடவில்லை. அந்த நேரம் நான் ஓகே, நான் திரும்பவும் தொடர்ந்து ஒருக்கா போட்டியிட்டு தோற்றால் விட்டு விடுவதா இல்லை, இன்னொருக்கா போட்டியிடுவோம் என்று நினைத்த போது எங்கட எங்கட என்னுடைய ஒரு நீண்டகால நண்பர் ஜொனிதா நீத்தன், அவர் கனகாலம் ட்ரஸ்டியா இருக்கிறா, அவன் எம்பிபி தேர்தலில் போட்டியிட்டவா. அவவோட அவ என்னவே அணுகி கேட்டாக்கிள்ளி, ஆஹ் நானும் தேர்தலில் நிற்க போறேன், நீங்களும் நின்னா வாக்குகள் பிரியும், ஆஹ் அப்படி மற்ற அதே நேரம் வேற கன பேரும் என்னோட நின்றவைகள் தானே முந்தி, அப்ப அவைகள்கிட்ட கேட்டு எல்லாருமாக வந்து அதை நான் முன்மொழிஞ்சு அவருக்கு உறுதுணையாக அவர் தேர்தல் பரப்புரைகளில் பங்காற்றி அவர்களை வெற்றி பெற வைத்தோம். ஏனென்றால் ஒரு தமிழ் நின்றா ஒற்றுமையா நின்றா எங்களுக்கு ஏற்கனவே நண்ட அனுபவம் இருக்கிறபடியா நாங்க இதை செய்தோம். என்னுடைய அது செய்தபடியா தான் அவன் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்.
பாராளுமன்ற உறுப்பினராக நல்லது கிள்ளி. ஆஹ் உண்மையாக நான் எப்பொழுதும் ஒரு குறள் சொல்லுவேன், அதாவது எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவது என்பது இழுக்கு. என்னால் செய்ய முடியுமா, செய்யலாம். பாருங்க, நீங்கள் வர முந்தியே மக்களுடைய நலன் யோசிச்சுங்கள். உங்களுடைய நீண்ட கால தோழி வருகின்ற பொழுது அவருக்கு விட்டுக் கொடுக்கணும். அந்த விட்டு கொடுத்தவங்க பெரிய சிறந்த மனிதநேயம் மிக்க ஒரு குணம் அது உங்களிடம் இருந்திருக்கு. ஆகவே இத்தனை சிறந்த
அது அவ அவ அவன் தன் பரப்புற தேர்தல் வெற்றி பெற்ற பிறகு நடந்த தேர்தல் கூட்டத்தில் அவன் சொன்னவன் கிள்ளிக்கு இது வேலை கஷ்டமான தருணம், தனக்காண்டி விட்டு தந்து, ஆனால் தன் தேர்தல் பரப்புரைகளை பங்காற்றி செய்தது அவ அந்த இதுல நன்றி கூறியிருக்கார்.
கூட்டத்தில் சொன்னவன் சொன்னவன் இதுக்குதான் சொல்றேன், என்னன்று கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மாதிரி இருக்கு. அதை மறவாமல் அதை ஜெனிட்டான சொன்னது அவருடைய நல்ல குணத்தை காட்டுகிறது. நிறைவாக உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கணும். உங்களிடம் இளமை இருக்கிறது, கல்வி இருக்கிறது, மற்ற செயலாற்றுகின்ற திறன் இருக்கிறது, மற்ற சிந்தனை திறன். அதாவது உதாரணமாக நீங்கள் சொன்னது போல இந்த வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணம் வீணாகிவிடக்கூடாது என்கிற அந்த பரந்த சிந்தை உங்களிடம் இருக்கிறது. மற்றது தோழமை இருக்கிறது, மற்றவரிடம் சேர்ந்த நாள் முன்னுக்கு வரணும்னு. ஆக இத்தனை நல்ல குணங்களை கொண்ட உங்களிடம் நீங்கள் நிச்சயமாக வருவீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து நீங்கள் கவுன்சிலர் ஆனால் நீங்கள் என்ன மக்களுக்கு செய்யலாம் என்று இருக்கிறீர்கள்? சொல்லுவாங்க நெத்தி அடி என்று.
நித்தியடியில என்னன்னு சொன்னா எங்களோட தேர்தல் விஞ்ஞாபனம் மாதிரி ஆஹ் ஒரு நாலஞ்சு விஷயம் இருக்கு. ரோட் சேஃப்டி, ஆஹ் தரமான ஒழுங்கான அபிவிருத்தி திட்டங்கள், ப்ராப்பர்ட்டி டேக்ஸை கூடாம பார்க்கறது, குறைய ட்ரை பண்ணணும், கூடாம பார்க்கணும், அதுதான் முக்கியம். அப்படி இருக்கு. ஆனா அதை விட இம்பார்ட்டன்டா முக்கியமாக இப்ப நான் முதல் சொன்ன மாதிரி ஒரு அந்த வாட்ஸ்அப்ல இருக்கிற மக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை என்று கால் பண்ணி சொன்னா அதை லிசன் பண்ண வேணும். அந்த குரலுக்கு நாங்கள் பதில் கொடுக்கணும்.
அதுக்கு பதில் கொடுக்கணும்.
அந்த நடவடிக்கையை அந்த அதுக்குரிய பிரச்சனையை நாங்கள் சிட்டி கவுன்சிலில் எதிரொலிக்க வேணும். அப்ப நாங்கள் உண்மையாக வாட்ஸ்அப் மக்கள்ன்ற குரலாக நான் அங்கே இருப்பேன். ஒவ்வொரு பிரச்சனையிலையும், ஏன்னா நான் அந்த ஊர்ல நான் இருக்கிறேன். அப்ப எனக்கு அந்த பிரச்சனைகள் தெரியும், எனக்கும் நானும் அந்த பிரச்சனையை பாவிக்கிற பாரு ஆஹ் சந்திக்கிறேன். எனவே அதுதான் எனக்கு இம்பார்ட்டன்ட் படுது.
அதாவது வேடிக்கையாக சொல்ல வேண்டும் என்றால், அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன், அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்கிறார் மார்க்கத்திலே கிள்ளி என்று கூறிக்கொண்டு ஆஹ்
அதை விட இன்னும் ஒரு அந்த எங்களோட மார்க்கத்துல ஆஹ் மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது, மார்க்கத்துக்கு ஈஸ்ட்ல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஸ்டீல்ஸ் அவென்யூ. இது நான் உண்மையா வந்து இன்னும் கவுன்சிலராக வரல, வரவுக்கு முன்னமே நான் அது தொடர்பாக அது தொடர்பாக முடிவெடுக்கக்கூடிய நபர்களோடு கதைச்சிருக்கிறேன். அது தொடர்பான சில சில தகவல்களையும் அறிஞ்சு வச்சிருக்கிறேன். ஸோ ஆனால் நான் கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அது அதுதான் எனது முக்கிய பணியாக இருக்கும்.
பணியாக இருக்கும்.
அது அது முதல் அது அதை புஷ் பண்ணி அதை பைடன் என்னென்னா அந்த வீதியால் நான் நிறைய நாள் போயிருக்கிறேன், நிறைய நேரத்தை செ அதில் செலவழிச்சிருக்கிறேன். அதுதான் இம்பார்ட்டண்டாக எனக்கு படுகிறது முதல் முக்கிய பணியாக. அதை நடத்தி முடிக்கும் வரை ஓய மாட்டேன்.
நன்றி. இன்னும் ஒரு சின்ன கேள்வி இருக்கிறது. பொதுவாக நான் மார்க்கம் பகுதியிலே வீதிகளிலே செல்கின்ற பொழுது நான் பெரும்பாலும் பார்த்த ஒரு கசப்பான உண்மையை சொல்ல வேண்டும். இந்த நீல நிற குப்பை கொட்டியை தொட்டியில வைத்திருப்பார்கள். அது மூடப்படாமல் இருக்கும், காத்துக்கெல்லாம் வந்து தெருவெல்லாம் கிடக்கும். அதை துப்புரவு செய்வதற்கு ரெண்டு மூணு நாட்களாக பணியாளர்கள் கஷ்டப்படுவார்கள். இதை எப்படி தவிர்க்கலாம் என்பது உங்களுடைய சிந்தையில் இருக்கிறது.
உண்மையா நான் அந்த தேர்தல் ப பரப்புரைகளில் வீடு வீடாக போகும்போது ஆஹ் வந்த ஆஹ் பிரச்சனைகள்ல மக்கள் இந்த இதுகள் கன்சர்ன்ல அதுவும் உண்டு. ஆஹ் அது அது தொடர்பாக நான் உண்மையாக ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றேன். ஆஹ் நான் அது அந்த அது அந்த பணி வந்து முனிசிபால் எங்கட இதுக்குள்ள தான் வருகிறது. நான் செலக்ட் பண்ணப்பட்டால் எலெக்ட் பண்ணப்பட்டால் அது தொடர்பாக கட்டாயம் ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு அதுக்குரிய சொல்யூஷனை காணுவதற்கு தேவையான அதிகாரிகளோடு நான் கட்டாயம் கலந்துரையாட எண்ணியிருக்கிறேன்.
நிச்சயம். நல்லது கிள்ளி அவர்களே, இவ்வளவு நேரமும் மிக சிறப்பாக என்னுடைய கேள்விகளுக்கு அருமையான பதிலளித்து, தடுக்கு தடுமாறி அதை சொல்லாமல் இதை சொல்லி சொல்லிட்டேன், இது புள்ளியாக சொல்லிட்டேன், அப்படி எந்த ஆக்டிவும் இல்லாமல், ஏன்னா நீங்கள் உங்களோட உள்ளத்திலிருந்து கதைக்கிறீங்க. நீங்கள் சொன்ன அத்தனையும் அருமையான பதிலாக அமைந்தது. உங்களை செவி கண்டதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு கிட்ட வேணும் என்ற வாழ்த்து உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Talk with Ravi.
நன்றி, வணக்கம்.
Talk with Ravi.